Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Tnpsc group two notification வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆனது. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து அதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட், ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது வந்து என்னென்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கான ஆப்ஷன் தான் வந்து இது. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ட்டு போனீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஆல்ரெடி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டிஎன்பிஎஸ்சியை அட்டன் பண்ண போகிறேன், ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன்னா இதில் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு செப்பரேட்டாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். டிஎன்பிஎஸ்சி ப்ளேலிஸ்ட்லேயும் நம்ம சேனலில் இருக்குது அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து வந்து உங்களுக்கு லாகின் ஐடி மறந்து போச்சு, இல்லை வந்து பாஸ்வேர்டு மறந்து போச்சு அப்படின்னா எப்படி எடுக்கிறது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஎன்பிஎஸ்சி ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது, மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? லாகின் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், திரும்பவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன்னாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறப்போ மட்டும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் வந்து ஆகும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேரெக்டாக உங்ககிட்ட லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது. ஏற்கனவே பதிவு செய்த ஒரு ஆப்ஷனில் போயிட்டு பயனாளர் குறியீடுன்னு இருக்குல்ல, அங்கே வந்து உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு கீழே வந்து கேப்சா கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்குதா, எதனா அப்டேட் பண்ணாலும் அப்டேட் பண்ணிக்கோங்க, எடிட் பண்ணி. அப்புறம் இதில் வந்து இப்போ குரூப் டூ அப்ளை பண்ணுறதுக்கு கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கிளிக் here to apply அப்படின்ட்டு க்ரீன் கலரில் காட்டுது இல்லையா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். நம்ம சேனலில் already group two notification explain பண்ணி வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, நீங்கள் வேணும்னா அதை வந்து பார்த்துக்கலாம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ வந்து அப்ளை தானே பண்ண போகிறோம், அதனால் அப்ளை now அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டுட்டு அதே மாதிரி கேப்சா கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பு நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தொடர்கன்னு கொடுத்துட்டு இங்கே டிக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அதை வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனே வந்து photo and signature fill up பண்ணுறது தான். உங்களோட ஃபோட்டோவை இங்கே வந்து கீழே சூஸ் ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள், அது மூலமாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேட்டும் வந்து இன்றைக்கி டேட் வந்து என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அன்றைக்கி டேட் வந்து அதில் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா என்றைக்கு எடுத்தீங்க ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி.
அதே மாதிரி தான் உங்களோட சிக்னேச்சரும் வந்து சூஸ் பண்ணிவிட்டு சேவ் சிக்னேச்சர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, பாலினம், community, mobile number, email I D, இது எல்லாமே வந்து ஆஸ் பர் எப்படி இருக்குதோ மேலேயே கூட அங்கே ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிச்சிச்சு பார்த்தியா இப்போது அதிலே வந்து இருக்கும். அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிவிடுங்க. ஃபில்அப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தா போதும். ஓகேங்களா? அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் கீழே ஃபில்அப் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான் வேலை. அடுத்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் ஒன்றும் இல்லை, அப்படியே டிக் மார்க் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ட்டு கொடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. மாற்றுத்திறனாளினா எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிக்கலாம், இல்லைன்னா சிம்பிளாக நோன் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து அது மாற்றுத்திறனாளிக்கான ஆப்ஷனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினரான்னு கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்களான்னா எஸ் கொடுத்துட்டு அதனோட டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிங்க. இல்லைன்னா சிம்பிளாக நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு அன்எம்ப்ளாய்டு கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து ஏதாச்சும் வந்து தவறு ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் மேலே கேஸ் ஏதாச்சும் இருக்கா, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே நோன் கொடுத்துக்கோங்க. அடுத்து ஃபிசிக்கல் டீட்டெயில்ஸ், இதுக்கு வந்து நீங்கள் எஸ்ன்னு தான் கொடுத்தாகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்வை திறன் வந்து கேட்குறாங்க. இதில் என்னவோ அதை வந்து உங்களது சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஏதாச்சும் பார்வை திறனில் பாதிப்பு இருக்கான்னு கேட்குறாங்க, நோன் கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி இருக்கான்னு அதுக்கும் நோன் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேவா? எஜுகேஷன் டீட்டெயிலில் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ ரிசல்ட்ஸ் வந்து வந்துச்சு, அப்புறம் நீங்கள் என்ன ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சியா, அப்புறம் சர்டிஃபிகேட் நம்பரு, அதுக்கப்புறம் தமிழில் ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களா டென்த்தில் அப்படின்னு எஸ்ன்னா எஸ் தான் பெரும்பாலும் எஸ் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி டீட்டெயில்ஸு, லா படிச்சிருந்தீங்கன்னா லா டிகிரி, டிகிரி வந்து இதில் குரூப் டூவில் கம்பல்சரின்றதுனால நீங்கள் டிகிரி டீட்டெயில்ஸ் கொடுத்து தான் வந்து ஆகணும். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு மேற்பட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் டிகிரி டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதில் அதே மாதிரி தான் ரிசல்ட் டேட்டு, என்ன கோர்ஸ் வந்து படிச்சிங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன டிகிரி, அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டு வந்து படிச்சிருக்கீங்க, ஸ்டேட் அதாவது என்ன யூனிவர்சிட்டியில் இல்லை காலேஜ் அது வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அது இதில் வந்து கொடுத்துக்கலாம். எம்பிஎல், பிஹெச்டி அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக வந்து கோஆப்ரேட்டிவ் வந்து கேட்டிருக்காங்க, ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களான்னு. எஸ்ன்னா எஸ் அது கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸு, இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் நோன் கொடுத்துட்டு அப்புறம் இங்கே இருக்கிற சேவ் டிக் மார்க் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். எஜுகேஷன் டீட்டெயில்ஸை பொறுத்தவரை கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் கேட்குறாங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் short hand Tamil and English ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தால் எஸ்ன்னு கொடுக்கலாம். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் அது வந்து முடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு.
இல்லைன்னா சிம்பிளாக நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்து ரிலீஜியன் அந்த ஆடிட் இன்ஸ்பெக்டர்னு ஒரு போஸ்ட் வந்து கேட்டது நோட்டிஃபிகேஷன்லேயே நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அது அதுக்கு எலிஜிபிளா அப்படின்ற மாதிரி ஆடிட் ரிலேட்டடாக படிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு தான் வந்து கேட்குறாங்க. இல்லைன்னா சிம்பிளாக வந்து நோன் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து ஃபாரஸ்டர், ஃபாரஸ்டருக்கு வந்து ஃபிசிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து அந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களா அப்படின்ட்டு எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்து அதான் ஃபிசிக்கல் கரெக்டாக இருக்கா அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கு ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா சிம்பிளாக நோன் வந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ்க்காக தான். ஓகேங்களா? நீங்கள் இது கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஆப்ஷனு, அது ரிலேட்டடாக ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அதில் வந்து டிக் கொடுத்துக்கலாம். டிக் கொடுத்துட்டு அப்புறம் as usual save and continue வந்து கொடுத்துக்கலாம். அது எதுவுமே கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறவங்க, ஆல்ரெடி ஆஃப்லைனில் வச்சுன்னு இருக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஆன்லைனில் தான் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கணும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? பிஎஸ்டிஎம் இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துட்டு எஸ்எஸ்எல்சி யூஜி டிகிரி, யூஜி டிகிரியும் நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் தான் இதற்கு வந்து எலிஜிபிள். இல்லைன்னா நீங்கள் சிம்பிளாக நோன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ட்டு கொடுத்துட்டு அடுத்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கேட்குறாங்க. ப்ரிலிமினரி மெயினுக்கெல்லாம் தனித்தனியாக நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ஆனால் ப்ரிலிமினரி எக்ஸாம் தான் டிஸ்ட்ரிக்கும். அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்லேயே வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் வந்து கேட்பாங்க, அதில் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு. ஓகேங்களா? ரெண்டு டிஸ்ட்ரிக் வந்து கேட்குறாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளூர்னு வந்து கொடுத்துக்கிறேன். செகண்ட் வந்து வேறு ஏதாச்சும் சென்னை கொடுத்துக்கிறேன். சென்னையில் எங்கே அப்படின்ட்டு கேட்குறாங்க. இது வந்து ரெண்டு முடிஞ்சாச்சா. இது வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு நடக்குது இல்லையா, அதனால் வந்து பேப்பர் ஒன்றுக்கு எங்கே கொடுக்குறீங்க, பேப்பர் டூக்கு எங்கே கொடுக்குறீங்கன்றதை தெளிவாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது இது தவிர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷனுக்கு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூணு இடத்துல தான் நடக்குது. அது ரெண்டுத்தில் நீங்கள் எதனா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு வந்து தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இது ரொம்பவே வந்து முக்கியமானது. அதனால் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமினேஷனில் செகண்ட் பேப்பரில் மெயின் எக்ஸாமினேஷனில் வந்து கேட்குறாங்க. அதில் வந்து அதில் உங்களுக்கு தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமா அப்படின்றத வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து fees category S C S T P W D உமன்ஸுக்கெல்லாம் free தான். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் ஃபீஸ் கேட்க மாட்டாங்க. சப்போஸ் பிசி எம்பிசி ஓ ஓசியில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துறீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து ப்ரீவியூ வந்து கேட்பாங்க. அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிக் பாக்ஸை வந்து டிக் பண்ணலாம். அதே மாதிரி இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருக்கா, நீங்கள் எந்த தவறாச்சும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான். இதை நீங்கள் ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு டிக் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக கீழே வந்து சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். இதை மொபைல்லேயே கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். லேப்டாப்லனா கொஞ்சம் சுலபமாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. ஓகேவா? அவ்வளோதான்.
ஓகேங்களா? ஈஸியானதை தான். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நிறைய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லேருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய வேகன்சிஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரியும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.